ஏப்பா குளிக்கிறதுக்கு இவ்வளவு நேரமா?
ஆமா, பாத்ரூம் ஒரு மைல் தூரத்துல கட்டி வச்சுக்கங்க, நல்லா இருக்கும்.
பாருப்பா, ஏது ஏது எங்கெங்க இருக்கணுமோ அங்கங்க இருந்தா தான்ப்பா வீட்டுக்கு அழகு. இப்ப என்னடான்னா பெட்ரூம்குள்ளேயே பாத்ரூமை கட்டி வச்சுக்கிறாங்க.
அத்தை, நீ அந்த காலத்திலே இரு. என்னத்த லாரி வந்து நிக்குது, என்ன ஏழை விட போறியா?
<laughs> அதெல்லாம் ஒண்ணுமில்லப்பா, பக்கத்து புருஷன் காலியா இருந்ததுல்ல, சும்மா கடந்தா பாழடைஞ்சு போயிடுமேன்னு வாடகைக்கு விட்டுட்டேன். நல்ல குடும்பம்.
நல்ல குடும்பமா? அந்த பொண்ணு.
இந்தாப்பா.
ஏன்பா இதான் வீடா?
என்னம்மா? ஆமாம்மா, ஓல்ட் is always gold.
என்னடா அதை திடீர்னு எழுந்திருக்கிற, காப்பி கூட சாப்பிடாம?
காஃபியா? ஒரு முக்கியமான விஷயம்.
என்னது?
வந்திருக்கிறது நல்ல குடும்பமானு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்னப்பா பாக்குற?
வணக்கங்க.
யார் நீ?
நான் தாங்க இந்த வீட்டுக்கார பையன்.
நமஸ்காரம்.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ஐயோ ஐயோ, என்னப்பா அது? கண்ட இடத்துல கண்ட தூக்கி போட்டு வச்சிருக்கீங்க. பீரோல இங்க போட்டிருக்கீங்க, சோஃபா அங்க போட்டிருக்கீங்க, எல்லாத்தையும் எடுத்து உள்ள போடுங்களேன்.
ஏ உமா, நீ கொஞ்சம் பேசாம இரு.
பேசக்கூடாது.
ஆமா,
அவ்வளவுதானே? ம்.
இந்தாப்பா, அந்த பீரோவை தூக்கி ஜன்னலோர வை.
இதெல்லாம் இங்க போய் வைக்கிறீங்களே, எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. நல்லாவே இல்லப்பா.
நீ இங்க நின்று லொட லொடன்னு கத்தின்னு இருக்காத, உள்ள போய் உங்க அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண போயேன்.
யாரு அந்த கிழவன்? கொஞ்சம் கூட காமன் சென்ஸே இல்லாம. இப்ப என்ன பண்றது?
அம்மா, அந்த வீட்டுல குரங்குங்க இருக்கிறதுனால இங்க வந்தோம். இங்க பக்கத்து போர்ஷன்ல ஏதாவது குரங்குங்க இருக்கான்னு நல்லா விசாரிச்சியா?
குரங்கா? குண்டு பிரச்சோழி.
என்னமா அது, ஏதோ சத்தம் கேட்டுச்சு?
அது ஒண்ணும் இல்லம்மா, பூனையா இருக்கும்.
அப்படியா?
இத பாருமா, இந்த ஆத்து புள்ளையாண்டா இருக்கானே, ரொம்ப தங்கமானவனா. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதாரம்னு அவன் அத்தையே சொன்னானே.
ஆ, போக போக தெரியும் ஸ்ரீராமனா கோபி கிருஷ்ணனான்னு. அம்மா, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சு, நான் குளிக்கணும். பாத்ரூம் எங்க இருக்கு?
பின்னால இருக்குமா, பாத்து போ.
என்னப்பா தேடிக்கிட்டு இருக்கேன்?
ஒண்ணுமில்ல, பக்கத்து புருஷல சர்ன்னு பீரோ விழுத்தாங்களா, சொர்ன்னு ஒரு பள்ளி என் மேல விழுந்தது. அந்த பள்ளி தான் எங்கேன்னு
நேரமாச்சு, வேலைக்கு போல.
குளிச்சுட்டு வந்துடுறேன்.
இப்ப தானடா குளிச்சிட்டு வந்தேன்.
அத்தை, பள்ளி மேல விழுந்தா குளிக்கணும் ஒரு சாஸ்திரம் இருக்குல்ல, அதான்.
பக்கத்து போர்ஷன்ல பீரோ எடுத்தா உண்மையில எப்படி பள்ளி விழும்?
அத்தை, அந்த பாயிண்ட மட்டும் கேட்க கூடாது. ஆமா.
இவனை கோர்ட்டு கூட்டிட்டு வா.
சரி சார்.
ம்.
யோ, கோர்ட்டுக்கு வா.
சார், எப்படி வெளியில வர்றது?
என்னய்யா? ஓ, பூட்டி இருக்கா? இத முதல்ல சொல்லக்கூடாது. அறிவு கிட்ட முண்டம். இரு, சாவி எடுத்துட்டு வரேன்.
ஹலோ, எஸ். என்ன தப்பிச்சு போயிட்டானா?
குருவே,
மொட்டை தப்பிச்சு வந்துட்டியா? வா.
குருவே, அந்த இன்ஸ்பெக்டர் சாதாரணமானவல்ல. கொஞ்ச நாள் நாம இங்க இருந்தா நம்ம எல்லாரையும் தூக்கில ஏத்திடுவான்.
அப்படியா? வேற ஊருக்கு போயிடலாங்கிறியா? குருவே, நானும் அப்படித்தான் நினைச்சேன். நினப்படா.
கோயம்புத்தூர் போயிடலாங்க,
பப்பாட்டி வச்சிருக்கியா?
வச்சுக்கலாம் நினைக்கிறேன். மொட்டை.
கோயம்புத்தூர் அதுவும் நமக்கு ஏத்த இடம்தான்.
என்னடா அது, இன்னும் அழைப்பே வரலையே. ஒருவேளை குளிக்காம இருப்பாளோ? நமக்கு தெரியாமலா இருக்காது.
ஏன்பா இன்னும் குளிக்க போல?
ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் குளிக்காம இருந்தா தான் என்னவா? அவன் நாட்டுல குடிக்க கூட தண்ணி கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்.
அதுக்காக நீ என்ன செய்ய போற?
நான் ஒரு தியாகம் பண்ண போறேன்.
என்னது?
இன்னைக்கு குளிக்காம இருந்து அந்த தண்ணிய நாலு பேர் குடிச்சு உயிர் வாழட்டுமே.
அம்மா, நான் குளிச்சிட்டு வரேன்.
அம்மாவா? இல்ல அத்தை. அத்தை அத்தை, என்ன அத்தை உன் முகம் ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கு? நான் குளிக்காம இருக்கிறதுனால உன் மனசு கஷ்டப்படுதா? உனக்காக இப்பவே நான் குளிக்க போறேன் அத்தை. விடு.
இப்பதானேடா தியாகம் அது இதுன்னு சொன்னேன்.
அந்த தியாகத்தை என்னைக்கு வேணா பண்ணிக்கலாம் அத்தை. உன் மனசு கஷ்டப்பட்டா என் மனசு கஷ்டப்படுது, என் மனசு கஷ்டப்பட்டா எனக்கு என்ன நோ பண்ணுது அத்தை. அதனால இப்பவே நான் குளிக்க போறேன். ஆள விடு.
என்னடா அது, அரசியல்வாதி மாதிரி நேரத்துக்கு நேரம் பேச்சு மாத்துறானே.
Hello hello, look here please. Hi.
சொல்லுமா. அம்மா வந்து
ஏண்டி என்னன்னு கேட்கணும் இல்லையோ?
அம்மா வந்து நான் பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருந்தேனா, அப்போ என்னடி பக்கத்து பாத்ரூம்ல இருந்து என் மேல சொல்லுடி ஒரு பெரிய பல்லி விழுந்தெடுத்துமா.
இதுக்கு போயா இவ்வளவு பெரிய கலாட்டா பண்ணிவிட்ட?
என்ன ஏதுன்னு போயிட்டோம். குளிச்சுட்டு வா.
ரொம்ப தேங்க்ஸுங்க. கடவுள் உங்களை ரொம்ப நல்லா வச்சிருக்கணும்.
எதுக்குங்க?
பாத்ரூம்ல என் கைய பார்த்த உடனே நீங்க பயந்து கத்திட்டீங்க. அதை கேட்டு உங்க அப்பா அம்மா ஓடி வந்துட்டாங்க. நீங்க எங்க உங்க அப்பா கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிடுவீங்களோன்னு என் மனசு படக்கு அடிச்சுக்கிச்சு. நல்ல வேளை இந்த பாழு மனுஷனை ஒரு பள்ளியாக்கி காப்பாத்திட்டீங்க. அதுக்காக தாங்க இந்த thanks. ஏங்க சிரிக்கிறீங்களா? ஏங்க உண்மையிலே சிரிக்கிறீங்களா?
சார், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னையா?
நம்ம ஊர்ல நாலு கொள்ளக்கார பசங்க இருந்தாங்களே, அவங்க பிடிக்கிறதுக்காக நான் போனேன் சார். இந்த மதுரை வீரன் வராருன்னு தெரிஞ்சு நாம மாட்டிக்கிட்டா மார்கையும் மார்கால் வாங்கிடுவாருன்னு அவங்க பயந்து போய் இந்த ஊரை விட்டே ஓடிட்டாங்க சார்.
அப்படியா? உனக்கு சீக்கிரமே ப்ரமோஷனுக்கு ஏற்பாடு பண்றேன்.
Thank you sir.
இவன் மதுரை வீரா இந்த ஊரை விட்டு ஓடி போன நாலு பேரும் திரும்பி வராங்க பாரு.
Sir, என்னை மன்னிச்சிருங்க ஐயா, நான் உள்ள ஓட்டிக்கிறேன் ஐயா, என்னை மன்னிச்சிருங்க சார்.
அந்த நாலு பேரையும் விரட்டி அடிச்சதே நம்ம ஐயா தான். அவர்கிட்டயே நீ ஜம்ப் அடிக்கிறிய.
ஏய்யா, இத முதலே சொல்லக்கூடாதா? Sorry sir.
Vijay, குளிக்க போறேன்னு ஒரு மணி நேரமா பல்ல தேய்ச்சிக்கிட்டு இருக்கே, இப்ப நீ குளிக்க போறியா நான் போகட்டுமா?
அத்த ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்துங்க அத்த.
அஞ்சு நிமிஷத்துல என்னடா செய்ய போற?
அத்த அந்த பாயிண்ட் மட்டும் நீங்க கேட்க கூடாது.
என்னடா அது, காலையில இருந்து பல்ல தேய்ச்சிக்கிட்டு இருக்கான், கேட்டா அந்த பாயிண்ட் மட்டும் கேட்காதேங்கிறானே, என்ன அர்த்தம்?
என்ன அத்த இந்த சின்ன விஷயத்துல எல்லாம் போய் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு போங்க அத்த. நேரம் காலம் தெரியாம போங்க
என்னடா இது, இவ்வளவு நேரமா நின்னுகிட்டே பல்ல விளக்கிட்டு இருந்தீங்க, இப்ப என்னடானா உட்கார்ந்துகிட்டு பல்ல விளக்குறியே?
அத்த. நின்னுகிட்டே பல்ல விளக்குனா பக்கத்து போர்ஷன்ல எச்சி தெரிக்கும்னு உட்காந்துக்கிட்டே விளக்குறேன். உனக்கு என்ன போயேன்?
ம், எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, இப்ப நான் கோவிலுக்கு போகணும், நீ குளிக்க போறியா நான் போகட்டுமா?
அத்த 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 ஒரு அஞ்சு நிமிஷம் அத்த.
காலையில இருந்து எத்தனை அஞ்சு நிமிஷம்டா?
உன்னை கையெடுத்து கும்பிடுறேன் அத்த. போ அத்த போ.
போடா.
ம் என்ன அவளை காணோம்? குளிக்க வரவே மாட்டாளா?
எப்படி நம்ம ஐடியா?
நான் மட்டும் ஜனாதிபதியா இருந்திருந்தா உங்களுக்கு தங்க பதக்கமே கொடுத்திருப்பேன்.
ஆ, thank you Uma.
ஆ, வலிக்குது. ரொம்ப வலிக்குதா?
ஐயோ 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 ஐயோ.
நீங்க திருட்டு பசங்களை பிடிக்கிற இன்ஸ்பெக்டர் மட்டும் இல்ல, பெரிய திருடன் கூட, அப்படித்தானே?
எல்லாம் உனக்காகத்தான்.
இன்ஸ்பெக்டர் சார், இதுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா?
உன் சிறையில தூக்கி போட்டுக்க, ஆயுள் கைதியா இருந்துக்கிறேன்.
ஆ, நல்லா பேசுறீங்களே.
அதுவும் உனக்காகத்தான்.
ஐ சி.
சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
என்ன?
ரொமான்டிக் பாத்.
ஆ,
குளிக்கலாமான்னு கேட்டேன்.
ஓகே. விஜய், ஷாம்பு இல்ல, போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துரு.
One minute.
ஏ ஜானகி, ஏ ஜானகி,
ஏன்னா இப்படி கூப்பாடு போடுறேன்?
என்னடி இது மச மச நின்னுட்டு இருக்க? மணி ஒன்பதாக போறது. அந்த ராமநாதையர் டைம் கீப் அப் பண்ணுவார்னு உனக்கு தெரியாது? போ போ, சீக்கிரம் கிளம்பு போ.
உமா குளிச்சுட்டு இருக்கானா? அவ வந்த உடனே நாம குளிச்சுட்டு வந்துடுறேன். உமா குளிச்சுட்டியாமா?
இல்ல, பாத்ரூம்ல ஷாம்பு இல்ல, அதான் எடுத்துன்னு போலான்னு வந்தேன். இது வந்துடுறேம்மா.
ஏ உமா, உனக்கு காலேஜ் லீவ் தானே?
ஆமா.
நீ மெதுவா குளிச்சா போறோம். முதல்ல உங்க அம்மா குளிக்கட்டும். போடி குளிச்சுட்டு வா.
அம்மா, நான் சீக்கிரமா போய் குளிச்சிட்டு வந்துடுறேன்ப்பா.
நீ சும்மா இருக்க மாட்டே.
ஐயோ
ஏண்டி நீ நின்னுட்டு இருக்க? போய் குளிச்சுட்டு வா போ.
போறேன்னா.
ஐயோ அம்மா, நீ பாத்ரூமுக்கு போனா என்னென்னமோ நடக்கும்.
என்னடி பாத்ரூம்ல என்னடி நடக்கும்?
ஐயோ
ஆமா, மண்ணாங்கட்டி நடக்கும். இவன் ஏதோ சொல்றான்னு. போடி போ போ, குளிச்சுட்டு வா போ.
அம்மா, அப்பா
போறேன்.
என்ன என்னம்மா?
அப்பா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.